கோவிலத்து மாரியம்மாவுக்கு, அம்மாவுக்கு என்ன வச்சு மாரி கட்டிடலாம்.
அண்ணானே நன்னா.
ஓடு நன்னா அண்ணானே நன்னா.
தன்னானே நானே நன்னா.
ஓடு நன்னா நானே நன்னா.
தன்னன்னா.
நான் வண்ணா வண்ணா சிகாயிலே தந்தேனா, நான் வாங்கி வச்ச வட்ட போட்டு நிராகந்தேனா.
தந்தந்தினம் தந்தந்தினா தின தந்தி தனந்தினம் தந்தந்தினா.
நான் வச்ச நல்லா வச்சனையோ தந்தேனா, அங்கே வண்ணா முகம் நெத்தியிலே நிராகந்தேனா.
தந்தந்தினம் தந்தந்தினா.
அடிச்ச போதும், இறங்கி பேசாம இரு, உட்காரு.
தந்தந்தினா.
அங்கே பறையிலே தந்தேனா, வார வார சிகையிலே விநாகந்தேனா.
போதும், இறங்கிட்டா வாடா.
தந்தந்தினம் தந்தந்தினா தின தந்தி நரந்தினம்.
அழகருக்கே பங்கு வைத்தார்.
ஈஸ்வருக்கே ஈஸ்வருக்கே பங்கு வைத்தார்.
பங்கு வைத்தார்.
அங்கே நான் கொடுத்த தளத்திலே நண்பந்தேனா, அங்கே அளவட்ட பொருளிலே நினாகந்தேனா.
தந்தன் நரந்தினம் தந்தந்தினா தினத்தந்தி நரந்தினம் தந்தந்தினா.
அங்கே ஒரு கிற தனியே நண்பந்தேனா, ஓரத்தி விட்டை தண்டனத்தே நினாகந்தேனா.
தந்தன் நரந்தினம் தந்தந்தினா தினத்தந்தி நரந்தினம் தந்தந்தினா.
உனக்கே மட்டாலங்கட்டி பால வாழங்காய பாளையங்கோட்டை நாரு நாருங்க.
அப்படி நன்னீனம் தன்ன நனநாதீனம் தன்னீனம் தன்னானே.
கண்ணுகளை கல்லால கோட்டையில் வேண்டாம் ராய பொல்லாத கோட்டை கட்டியாண்ட தெய்வம்.
அப்படி நன்னீனம் தன்ன நனநாதீனம் தன்னீனம் தன்னானே.
கண்ணுகளை இழந்த பொல்லாத கோட்டை காரிராய ஏறட்ட பாரடி இந்த மோகம்.
அப்படி நன்னீனம் பந்தே உவனத்தை ஞானே போற்றி.
போற்றி தாஞ்சடி நமஸ்காரம் செய்திடுவோம்.
அதை தாஞ்சடி நமஸ்காரம் செய்திடுவோம்.
தனநானே தனம் தனநானே.
பணம் நானே பணம் பணம் நானே.
தனம் தனநாதினம் தனநானே.
அப்படி தன்னன்னாதினம் பணம் நானே.
தனம் தனநாதினம் தனநானே.
பணம் தன்னன்னாதினம் பணம் நானே.
புறந்தார்வாடம் மதுரை ஐயன் புகழந்த ராயர்படி.
புறந்தவாடம் மதுரை என் ஐயன் புகழந்த அமாதுரை.
ராசபடி அலந்து ஐயன் ரகபக பூப்பளந்து.
ராசபாடி அலந்து.
ஜூம் பண்ணலாம் தெரியாது.
முந்தி முந்தி நாயகர முருகன மதிய.
முருகனே சரஸ்வதி.
முந்தி முந்தி நாயகர முருகன் மணிய.
முந்தி நாயகர முருகனல்ல சரஸ்வதி.
கந்தரிக்கே முன்பிருந்த கணபதிக்கே முன்னாரவா.
கந்தனுக்கே முன்பிருந்த கணபதியே முன்னாரா.
தந்தந்தி நாதின கண்டினா தந்தந்தி நாதின கண்டினா.
தந்தந்தி நாட்டின தந்தினா தந்தந்தி நாட்டின தந்தினா.
நாங்க பாட அறிவார் படிப்பு அறிவார் பள்ளி கூட தர அறிவார்.
பாடறி படிப்பறிவோம் பள்ளிக்கு
அறிவார்.